சவுத் இந்தியன் மசாலாவும் சைனீஸ் சில்லி. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், தள்ளுவண்டி கடைகள்லேயே கிடைக்காத உணவுகள்லாம் இப்போ நம்ம எப்படி எடுத்து செய்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த soybeans South Indian masala chilli.
chilli.
இது எந்த ஹோட்டல்லையும் ரெஸ்டாரண்ட் கிடைக்காது.
சூப்பராக இருக்குண்ணா. சில்லி சிக்கன் இல்லை, அதே டேஸ்ட்டு சும்மா நறுக்குன்னு இருக்கு, அப்படியே அருமையாக.
அந்த மாதிரி.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே, நண்பர்களே. அருமையான காடு, நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்து, நல்ல சூடான வெயில்.
இந்த மாதிரி இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு சோயாபீன்ஸ் சில்லி பண்ண போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம நிறையா விதத்துலலாம் சில்லி செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி செய்யக்கூடியது எப்படின்னு பார்த்தோம்னா, சவுத் இந்தியன் மசாலாவும் சைனீஸ் சில்லி செஞ்சு இன்னைக்கு உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள், ஏழை எளிய மக்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு விருந்து கொடுக்கலான்னு இருக்கோம்னா, எங்கள் ஊரில் ஈவினிங் ஸ்நாக்ஸே பார்த்தீங்கன்னா எல்லா ரோட்டு கடையிலேருந்தும் இந்த சோயாபீன்ஸ் வந்து வைப்பாங்க.
குன்னூரா?
அது எப்படின்னு நம்ம காட்டியிருப்போம் மக்கள்கிட்ட. அதே இதில் ஒரு சில்லி, சைனீஸ் மாதிரி ஒரு சில்லி செஞ்சால் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ நம்ம சமைக்கிற உணவெல்லாம் பார்த்தோம்னா ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், தள்ளுவண்டி கடைகள்லேயே கிடைக்காத உணவுகள்லாம் இப்போ நம்ம எப்படி எடுத்து செய்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த soybeans South Indian masala chilli.
chilli.
இது எந்த ஹோட்டல்லையும் ரெஸ்டாரண்ட் கிடைக்காது. ஏன் சைனா அதானே சில்லி அதிகமாச்சு, ஆ அங்கேயே போனால் கூட இந்த சில்லி கிடைக்காது.
ஆமாம், இன்னைக்கு ஸ்பெஷலான சோயா சில்லி மட்டும் கிடையாதுன்னா அது கூட வெஜ் புலாவ், வெஜிடபிள் குருமா, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, இது எல்லாத்தையும் வாழை இலையில மடித்து தண்ணி பாட்டிலோட,
தம்பி இதெல்லாம் வாழையில் நம்ம அடிக்க முடியாது தம்பி.
இல்லை சாப்பாடை வா சாப்பாடை வாழை இலையில மடித்து தண்ணி பாட்டிலோட துணி பை போட்டு கொண்டு போய்
அது கூட தயிர் பச்சடியும் சேர்த்து கொடுக்குறோன்னா வெயிலுக்கு இதமான தயிர் பச்சடி. இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு ஐயா கே குப்பன் அவருடைய ஏழாம் வருட நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை என்றும் மறவாத அவங்க குடும்பத்தார் வந்து சித்தாலப்பாக்கம் சென்னையிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம சிறப்பான முறையில் இன்றைக்கி விருந்து தயார் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
கடந்த ஏழு வருடமா இந்த குடும்பத்தார் வந்து நம்ம மூலியமா ஏழை மக்களோட பசி ஆத்திட்டு இருக்காங்க.
அந்த குடும்பத்திற்கு ஐயாவோட ஆசீர்வாதம் எப்போதும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஸ்பெஷல் சைனா சவுத் இந்தியன் சில்லிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? சோயா சங்க், மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், தூள் உப்பு, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, மைதா மாவு, சோள மாவு, அரிசி மாவு, எலுமிச்சை பழச்சார், கடுகு உளுத்தப்பருப்பு கலப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா, வெங்காய இதழ், காஷ்மீரி மிளகாத்தூள், சிகப்பு கொடை மிளகா, மஞ்சள் கொடை மிளகா, பச்சை கொடை மிளகா, மல்லி, பசுமாட்டு தயிர், பச்சை மிளகா சாஸ், பழுத்த சிகப்பு மிளகாய் சாஸ், டார்க் சோயா சாஸ், இதெல்லாம் வச்சு சமைக்கிறதுக்கு சுத்தமான கடல் என்னென்ன.
மக்கள் இப்போ தேவையான பொருள் பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நோட்டு பேனா எடுத்து இத்தனை பொருள்களும் எழுதிக்கங்க.
தள்ளு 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 தள்ளு.
மரம் தள்ளுறியாப்பா?
சாய்ச்ச
ஏன்னா அவ்வளோ பொருள்கள் இருக்குது, அவ்வளோ சுவையான ஒரு டிஷ்ஷை தான் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா சோயாபீன்ஸை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். வாங்க ஊற வச்சுட்டு வந்துடலாம். தழும்பு தழும்பு ஊற்றுருவா தம்பி,
பால் பொங்குற மாதிரி பொங்கி வந்துருச்சு மேலே.
பொங்க விட மாட்டேன்.
முடியல.
இப்படி மூடி வச்சிட்டோம்னா எல்லாமே நல்லா ஊறி வரும்ண்ணா. அப்படி நம்ம இந்த மாதிரி ஒரு மூடியெல்லாம் மூடல அப்படின் போது மேலே உள்ளதெல்லாம் சரியாக ஊறாது.
சோயா நல்லா ஊறி இருக்குன்னு இப்போ தண்ணி இல்லாமல் புழிஞ்சு இதை சேர்த்துக்க போகிறோண்ணே.
ட்ரம் ஃபுல்லாக இருந்துச்சு, டேங்க் பாதி தான் இருக்குது.
பாத்திரம் பெருசாகிடுச்சுங்கண்ணா. அதில் இருக்க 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 அப்படி மெல்ல மேலே வந்துடுச்சு.
பாத்திரம் மேலே போயிட்டாரு.
நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மேலே உள்ளதெல்லாம் கொஞ்சம் ஊறாத மாதிரி இருந்துச்சு, கீழே உள்ளதெல்லாம் நல்லா ஊறி இருந்துச்சு. அதை அப்படியே கவுத்து பெரிய பாத்திரத்தில் ஊற வச்சுருக்கோம்.
புழிஞ்ச சோயாவை இப்போ சேர்த்துக்கிறோம்.
மீல் மேக்கர் நல்லா தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து ஒரு மசாலாங்களை போட்டு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம்.
இன்னும் பூம்பு மாடா என்ன இந்த ஆட்டம் ஆட்டுற?
இல்லை, மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கால் கிலோ மீல் மேக்கர் எடுத்தாலே ஒரு ஆறு பேருக்கு போதுமானது. அது கூட மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா, ஐம்பது கிராம் அளவுக்கு சோள மாவு, ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு,
முப்பது கிராம் அளவுக்கு பூண்டு, அதே முப்பது கிராம் அளவுக்கு இஞ்சி.
பூண்டுங்க ஒரு அரை பழம் எலுமிச்சை சாறு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர். தயிர் புளிப்பாக இருந்தால் எலுமிச்சம் பழம் வேண்டாம்.
ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற மசாலாவை ஒன்றாக்கி போனேன் இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது கீழே போய் இந்த மாதிரிண்ணே. இதுக்கு சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாதுண்ணே, அப்படியே மசாலா ரெடி பண்ணணுண்ணே.
ம், செம்மையாயிருச்சு ப்ரோ மசாலா.
மசாலா பார்க்கும் போதே வாய் வருதுண்ணா.
கண்டிப்பாக.
என்ன ஒரு சின்ன வருத்தம்னு பார்த்தோம்னா, இந்த சோயாபீன்ஸ் ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதை தமிழ்நாடு ஃபோட்டோவில் எடுத்து முடித்து சாப்பிட்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணுமேன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அப்படியே மூடி வச்சிடறோம்.
அரை லிட்டர் அளவுக்கு ஆயில்.
மக்கள் சேர்த்துக்கணும்னா கால் கிலோ மீல் மேக்கர் பொரிக்கிறதுக்கு நம்ம தாராளமாக இப்போ சேர்க்க போகிறோம்.
ஆனால் எண்ணெய் நல்ல மிதமான சூட்லேருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து சிக்ஸ்டி ஃபைவாக சேர்த்துக்கிறோம்.
இந்த மாதிரி ஊறிச்சுன்னா நம்மளுக்கு அந்த சோயாபீன்ஸ் ஃபுல்லாகவே மசாலா நல்லா உள்ளேறும்.
என்ன ஜாங், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே.
ஆ கோழிக்கறி மாதிரி இருக்கா?
சொல்லுங்க. ம்.
இந்த அளவுக்கு பொரிச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். சோயாபீன்ஸை சும்மா அருமையாக பொரிச்சு எடுத்து வச்சா இது எப்படி நம்ம ஊர் சில்லியாக மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம்.
அது
ஏன்னா சோயாபீன்ஸில் போட்டதும் நம்மளுடைய சவுத் இந்தியன் மசாலா. அதுக்கு கோழிக்கறி பொரிச்ச எண்ணெயை எடுத்துக்கிறோம்.
கோழி கறி இல்லைண்ணே.
சைவ கோழிக்கறி பாது பேர்.
ஆமாங்க.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு. சில்லிக்கெல்லாம் இந்த மாதிரி கடுகு உளுந்தெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, இது நம்ம ஊர் ஸ்டைலு.
ஒரு மூணு வரமிளகாய் இந்த மாதிரி வெட்டினா, ஒரே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து, ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட்ட வாக்கில் வெட்டி, மூவண்ண கொடை மிளகா ஒன்று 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 சின்ன சைஸா, பத்து கிராம் இஞ்சி, பத்து கிராம் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, வண்ணத்துக்காகவும் சிறு காரத்துக்காகவும் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டம்ளர் அளவு தண்ணி, சுவைக்காக உப்பு, ஐம்பது கிராம் அளவு பசு மாட்டு தயிர், ஃப்ரெஷ்ஷு,
புளிச்சதா புளிக்காதா தெளிவாக சொல்லணும்ல நண்பர்களுக்கு.
ஃப்ரெஷ் மீன்ஸ்
புளிக்காத தயிர்.
ஒரு table spoon dark soya sauce, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு table spoon red chilli sauce. இது அப்படியே சேர்த்துக்கிறோண்ணா.
நம்ம சாஸ் இப்போ நல்லா தயாராகிருச்சுன்னா சைனீஸும் சவுத் இந்தியனும் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம சோயா வறுத்து வச்ச சோயா சங்க் இறக்க போகிறோம்.
செம்மையான ஒரு சைடிஷ் தான் போல இருக்கு சாங்.
கண்டிப்பாண்ணா, சூப்பர் சைடிஷு. பொதுவாக பார்த்தோம்னா ரோட்டோர மக்களுக்கு உணவு கிடைக்கும். அதாவது ஒரு சில டைமில் உணவு கிடைக்கும், அதுவும் சாதாரணமான உணவு தான் கிடைக்கும். தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம உணவு நம்ம வண்டி போய் நின்னாலே இன்றைக்கி ஒரு சூப்பரான விருந்து வரும். அது சைவமோ அசைவமோ சூப்பரான விருந்து வரும்னு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி தான் நம்ம அப்படியே வாழையில அப்படி ஓப்பன் பண்ணாங்கன்னா அவங்க நினச்சது கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண முடியும். அதனால தான் இந்த மாதிரி கிராண்டான உணவெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறோம்.
இந்த சுவைக்கு இன்னும் சுவை கூட்டனா மல்லித்தலை அப்படியே மலை போல் அப்படியே தூவே கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சவுத் இந்தியனை அப்படியே இறக்கியிருக்கோண்ணே. ரோட்டோர கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு பாசுமதி ரைஸ் புலாவ் தரமா ரெடி ஆயிருச்சு. தம் உடைக்கிறேன் பாருங்க.
புஷ்பா வாசனை மக்களுக்கே போயிருக்க மாட்டேங்குது. புஷ்பா கேமரா உள்ளே வந்துருச்சு.
சாலையோரம் கஷ்டப்படும் மக்களுக்கு கேசரி, பைனாப்பிள் கேசரி.
இது போதும் எங்கள் ரெண்டு பேருக்கு.
அண்ணே, நம்ம சைனீஸையும் சவுத் இந்தியனை ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கோண்ணே. இப்போ எப்படி இருக்குன்னு சுவைச்சு சொல்ல போகிறோம்.
இதில் குத்தி சாப்பிட சொல்லி சொன்னாருண்ணா.
அதுதான் கையில் அள்ளி அள்ளி சாப்பிட்றதோட இந்த மாதிரி குத்தி எல்லாத்தையும் ஒன்று ஒன்று அடுக்கிறேன் பாருண்ணே. கொடை மிளகா, அடுத்து சோயா, அதுக்கடுத்து வெங்காயம் சோயா, ஒரு வரை மிளகா மிளகா மிளகா.
வரை மிளகாவா? வர மிளகா
நம்ம ஸ்டைலில் நம்மளுக்கு நமக்கு எல்லாமே வந்துருச்சுங்களா? இந்தியன் தான் நான் தம்பி, இந்தியன்.
கையில் தான் சாப்பிடுவோன்றியா?
அதோட சுவையே வேறையா இருக்குண்ணா.
ரெண்டு இந்தியன் வந்திருக்காங்க, உங்கள்கிட்ட கேட்பேன் எப்படி இருக்குன்ட்டு.
கண்டிப்பாங்கண்ணா.
சொல்லுங்க இந்தியன் எப்படி இருக்கு?
சீரும் சிறப்பாக இருக்கிறேண்ணா.
நீ உன்னைய பற்றி கேட்க உன்னைய பற்றி கேட்கலடா.
ஆ சாப்பாடா செம்மையாக இருக்குண்ணா, செம்மையாக இருக்குண்ணா.
Meal maker chilli meal maker எப்படி இருக்கு? ஆ
சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு லெவலில் இருக்கும், இது அதை விட ஒரு டாப்பாக இருக்குது.
இது என் தம்பிக்காக.
காலையில் தான் பிளேட்டில் ரீச் ஆகிருக்கேன்.
பிளேட்டில் ரீச் ஆகிருக்காரு, கையில்
சூப்பராக இருக்குண்ணா. முட்டை போட்டு செஞ்ச மாதிரி இருக்குதுண்ணா. சிக்ஸ்டி ஃபைவா இது வந்துட்டு சில்லி சிக்கன் இல்லை, அதே டேஸ்ட்டு சும்மா நறுக்குன்னு இருக்கு அப்படியே அருமையாக.
அந்த மாதிரி
அந்த வர மிளகாய் பச்சை மிளகாயோட காரெலாம் இறங்கி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு சில்லி சாப்பிட்ட ஃபீல் இருக்குண்ணா. இன்றைக்கி உண்மையிலேயே இந்த உணவை சாப்பிட்ற மக்கள் கொடுத்து வச்ச மக்கள். தெய்வத்திரு ஐயா குப்பன் அவருடைய ஏழாவது வருட நினைவு நாளுக்காக தடபுடலான விருந்தை தயார் பண்ணியாச்சு. இப்போ ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு பார்சல் போட்டு போய் கொடுக்க போகிறோம் சிறப்பான முறையில்.
வாழையில் வச்சு பொல பொலன்னு புலாவ் எடுத்துருக்கீங்க.
ரெகுலராக பிரியாணி, புலாவு, வடி சாதம் பண்ணுறோம் இல்லைங்களா? கஷ்டப்படுற மக்களுக்கு கண்ணை மூடி செய்யலாம்.
இன்னைக்கு special South Indian Chinese meal maker.
நம்ம சுவைச்சோம், ஏழை மக்களும் சுவைக்கணும்.
என்ன சாங்க அப்படியே பேக்கிங் பண்ணுறோமா?
ஆமாண்ணா, வெஜ்ஜு குருமாண்ணா.
அண்ணே, நம்ம சைனா சவுத் இந்தியன் சில்லி, அது கூட சாப்பாடு, வெஜிடபிள் குருமா, கேசரி, வெங்காய தயிர் பச்சடி, அது கூட ஒரு தண்ணி பாட்டில்.
ஐயா தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்தில் வந்து கொடுத்துருவாங்கண்ணா. அக்கா தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்கண்ணா. ஐயா இருந்தாங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்திலிருந்து விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
உடம்பு நல்லாயிருக்கும், எந்த நோவு நொட்டு வராது, சாப்பாடு கொடுத்தா தர்மம்.
சென்னை சித்தாலப்பாக்கத்திலிருந்து தெய்வ திரு ஐயா குப்பன் அவங்களுடைய அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்கண்ணா. நான் தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்கள் உங்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிடு. ஐயா தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்கண்ணா. தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்கள் உங்களுடைய நினைவு நாளுக்காக சென்னை சித்தாலப்பாக்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக உங்க குடும்பத்தார் வந்து சென்னை சித்தாலப்பாக்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. சென்னை சித்தாலப்பாக்கத்திலிருந்து தெய்வ திரு ஐயா குப்பன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தெய்வ திரு ஐயா கே குப்பன் அவருடைய ஏழாம் வருட நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை என்றும் மறவாத அவங்க குடும்பத்தார் வந்து சித்தாலப்பாக்கம் சென்னையிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்திற்கு ஐயாவோட ஆசீர்வாதம் எப்போதும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.